வணக்கம், டாக்டர் அன்பானந்தனியர். நான் வந்து ஒரு பொது அறுவை சிகிச்சை நிபுணர். எனக்கு இந்த கால் கால் சார்ந்த வைத்தியத்தில் ஸ்பெஷல் ட்ரைனிங் உண்டு. பொதுவாக இந்த வைத்திய முறை வந்து சர்க்கரை கால்களில் பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்காக நடத்துகிற ஒரு சிறப்பு பிரிவு. இந்த சர்க்கரை கால்களில் வர்ற பாதிப்புகள் ரெண்டு வகை. ஒன்று வந்து நரம்பு மண்டலம் சம்பந்தமான உணர்வு இல்லாத தன்மை, இன்னொன்று வந்து இரத்த குழாயில் அடப்பு. ஸோ இந்த ரெண்டையும் கண்டுபிடிக்கிறதுக்கு மறுபடியும் ரெண்டு விதமான சோதனைகள் தான் தேவை. அந்த ரெண்டு விதமான சோதனை, அந்த இரத்த குழாய் அடப்புக்கு டாப்லர்ன்ற சோதனை, இந்த நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச ஐ மீன் தெரிஞ்சுக்கிற விஷயத்துக்கு பயோதெசிமெட்ரின்ற ஒரு சோதனை. இந்த ரெண்டு சோதனையிலையும் நீங்கள் வருடத்துக்கு ஒருக்க நீங்கள் ஜென்ரல் செக்கப் போகும்போது கட்டாயம் இதை பார்க்கணும். பொதுவாக இது ஸ்கேன் சென்டர்ஸில் இருக்காது, ஸ்பெஷலைஸ்டு கிளினிக்கு இல்லை பெரிய ஹாஸ்பிட்டல் சிம்ஸ் மாதிரி இடங்களில் இருக்கும். நீங்கள் அதை கட்டாயம் பார்க்கணும். அந்த பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட்டை அணுகி நீங்கள் அதுக்குரிய முன்னெச்சரிக்கைகளோ இதுக்குரிய வைத்திய முறைகளையோ நீங்கள் கட்டாயம் ஏற்பாடு பண்ணணும். பாதிப்பு இருந்தால் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம், எப்படி காலை நான் தினம் உங்களை கவனிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம, ஏன்னா அங்கே உணர்வு இல்லாதனால, அந்த உணர்வு இல்லாதனால நம்ம கண்ணால் தான் அந்த விஷயங்களை ஏதாவது பாதிப்பு வந்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அதுபோக சர்க்கரை செருப்பை எப்பயுமே உபயோகிக்கணும். சர்க்கரை செருப்புன்றது பொதுவாக நல்ல சென்டர்ஸில் விற்பாங்க, நீங்கள் அதை போய் வாங்கணும். இந்த தெருக்களில் விற்கிற அந்த மலிவான விஷயங்களை வாங்கக்கூடாது. அந்த செருப்பை வீட்டுக்குள்ளேயும் போடணும், வெளியிலையும் போடணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே போட வேண்டிய அவசியம் என்னென்னா, பொதுவாக இந்த வியாதி வயதானவங்களுக்கு தான் வருது. ஸோ வெளியில் போய் இந்த காயம் வரணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயும் இந்த காயங்கள் வரும். அதனால் வீட்டுக்குள்ளேயும் கட்டாயம் நீங்கள் அந்த சர்க்கரை செருப்புகளை போட்டு உங்கள் கால்களை பாதிப்பு இல்லாமல் பார்த்துருந்து இந்த வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடர்ச்சியாக நடத்தணும். அந்த கால்களை நல்லா பேணணும்னு நான் உங்களுக்கு அறிவுரையாக அதை சொல்ல விரும்புகிறேன்.